ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தோம். மூணாவது வாரம் வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ மூணாவது வாரம் வந்து பண்ணியிருந்தோம். போன வாட்டி சூப்பராக பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த வாட்டி பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். இதுதான் கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷம் நம்ம ஊற்றுறது. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, அந்த கேழ்வரகு மாவை என்ன பண்ணிட்டேன், தண்ணியாக கரைச்சிட்டேன். ஸோ நம்ம கூழ் பாயாசம் மாதிரி ஆயிடுச்சுங்க. கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி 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 அதை கெட்டியாக ஆக்கணும். ஆனால் கூழ் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் இந்த தப்பு பண்ணாதீங்க. கேழ்வரகு கரைக்கும் போது தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கோங்க. நான் வந்து எப்படி கருவாட்டு குழம்பு வச்சேன்னா, நிறைய எண்ணெய் ஊற்றிக்கணும். மீன் குழம்பு சரி, கருவாட்டு குழம்பு சரி, நான் வந்து இதில் நிறைய எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெய் ஊற்றிட்டு வங் கடுகு, சீரகம், வெந்தயம், வெங்காயம், தக்காளிலாம் நிறைய போடணும். பூண்டு நிறைய போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு பத்து கொத்து கருவேப்பிலை போட்டேன். எல்லா காயும் போடணுங்க. நீங்கள் வந்து இந்த வருஷம் இல்லாமல் அடுத்த வருஷம் இது மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா வகையான காயும் போட்டிருக்கேன். என்னென்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படியே சொல்கிறேன். முள்ளங்கி, வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைத்தண்டு, வா அந்த கீரை, தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க அது, முருங்கைக்காய், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து இது உங்களுக்கு என்ன காய் வேணுமோ அது போட்டுக்கலாம். நிறைய காய் இருக்குல்ல, பீன்ஸு என்ன வேணுமோ நம்ம வந்து அந்த காய் தான் அந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து அல்டிமேட்டே. ஸோ நம்ம வந்து எல்லா காயும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மொச்சை, சுண்டல் போட்டிருக்கேன், காராமணி போட்டேன். இவ்வளோ ஃபுல் நிறைய கருவாட்டு ஃபுல்லாக நிறைய கடாய் ஃபுல்லாக நம்ம கருவாட்டு குழம்பு வச்சோம். அது எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு கருவாட்டு குழம்பும், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நல்லா வதக்கிட்டு ஒன்று ஒரு ஒரு காய் ஒரு ஒரு மாதிரி வேகும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, எப்படி சிம்மில் கொஞ்சம் வச்சு ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் வச்சு நல்லா வதக்கணும். காய் போடுறது பெருசில்ல, அந்த காய் எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கணும். குழையிற மாதிரி இருக்க காயெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, ஃபாஸ்ட்டாக வச்சு சிம்மாக வச்சு மாற்றி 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 வந்து வதக்கினேன். லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கை மொச்சை, காராமணி, சுண்டல், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மொச்சை, குட்டி மொச்சை, பெரிய கிட்னி பீன்ஸ், இது எல்லாமே போட்டேன். அதெல்லாம் போட்டாலே சூப்பராக இருக்கும். நான் இப்படி தான் வருஷம் வருஷம் இப்படி தான் செய்கிறது நாங்கள். ஸோ வந்து இது மா இது எல்லாமே நாங்கள் வந்து போட்டுட்டோம். போட்டுட்டு இந்த மொச்சையை மட்டும் நைட்டே ஊற வச்சுருங்க. மறக்காமல் ஊற வச்சு வேக வச்சு போட்டுக்கோங்க. அப்படியெல்லாம் போடக்கூடாதுங்க. நல்லா ஒரு மூணு விசில் நாலு விசில் லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வச்சுக்கோங்க. அந்த கார அந்த காராமணி மொச்சைக்கு ஏற்ற சால்ட்டு போடாமல் அதிலே பாதி வகை பாதி சால்ட்டு கொஞ்சம் போடுறீங்கன்னா அதிலே பாதி. ஏன்னா நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறோங்க. கருவாட்டு குழம்பு வைக்கும் போது எப்பவுமே வந்து நம்ம வந்து உப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா கருவாட்டில் இருக்க உப்புலாம் குழம்புல இறங்கிடும். நம்ம கொஞ்சம் உப்பு, கருவாட்டில் இருக்க கொஞ்சம் உப்பு சேர்ந்துச்சுன்னா ரொம்ப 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 மோசமாக போயிடும். நாலு பேர் கொடுக்குறது. ஸோ வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து உருண்டை, வெள்ளை உருண்டை இருக்குல்ல, அது வந்து ரெடி பண்ணுறதுக்காக வந்து வெள்ளை சாதம் வந்து கழுவி வச்சுருக்கேன். பச்சரிசி கருவாடு வந்து நான் என்னென்ன கருவாடு போட்டேன்னா காணாங்கத்தா, கவலை, மத்தி, அப்புறம் வந்து ஷீலா கருவாடு. கொஞ்சம் நான் வந்து கருவாடு வந்து நிறைய போடலான்னு தான் பார்த்தேன். போட்டு க சுத்தனில் கொஞ்சம் வந்து இதுவாயிடுச்சு. அதே மாதிரி இது இந்த பொங்கல் வந்து நல்லா பொங்கி இது வந்து பொங்க அந்த சாப்பாடு வந்து ரெடி பண்ணணும். இது நல்லா குழைய குழைய வேகணுங்க. தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வேகும். கருவாடை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து அந்த நீச்ச வாடை அடிக்காமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூணு வாட்டி சுத்தண்ணி ஊற்றி நான் கழுவுனேன். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு அது அதனால தான் எனக்கு வந்து கரு கருவாடு வந்து நிறைய வந்து கரைஞ்சி போச்சு. பரவாயில்ல, அதை பற்றிலாம் நான் வந்து வரி பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா வந்து கருவாடு ஸ்மெல்லு, நீச்ச ஸ்மெல்லுன்னுவாங்க. அந்த ஸ்மெல்லு இல்லாமல் நல்லா வந்து மூணு நாலு வாட்டி கழுவி கழுவி ஒரு ஒரு கருவாடில் பெறால் இருந்துச்சு, நிறைய வெள்ளை இருந்துச்சு. கருவாடு கழுவவே எனக்கு அரை ஹவர் மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் பார்த்து கழுவணும். என் கருவாடு குழம்பு செம்மையாக இருந்துச்சு. நான் பெருமைக்குன்னா சொல்ல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் வேணால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த வாட்டி வச்சிங்கன்னா. ஒரு சிலர் வந்து காயெல்லாம் வதக்கிட்டு புளியை ஊற்றிடுங்க. புளியை ஊற்றாமல் ஒரு எவ்வளோ மிளகா, நான் வந்து பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் போட்டேங்க மிளகாத்தூள். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒன்று ஒரு ஒரு காயில் படாமலாம் கிடையாது, ஃபுல்லாக அடியிலேருந்து தீயாமல் செய்யுங்க. தீயாமல் செஞ்சுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம சிம்மில் வச்சு செஞ்சதுனால பாதி வெந்துட்டுருக்கோம். இந்த தண்ணி இப்போ புளி ஊற்றிட்டிங்கன்னா அந்த காயெல்லாம் வேகாது, அவ்வளோதான், அதோட ஸ்டாப் ஆகிக்கும். அந்த காயெல்லாம் வேகவே வேகாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றுனேங்க நான். ஊற்றிட்டு அதை ஃபுல்லாக வந்து என்னாச்சு அப்படியே அந்த மிளகாத்தூளுக்கு அதுக்கும் திக்காக இருந்துச்சு. நான் வந்து கருவாட்டு குழம்பு திக்காக தான் வைப்பேன், காய் தான் இருக்கும், குழம்பு இருக்காது. அதுக்கே எங்கள் வீட்டில் எங்கே குழம்பு எங்கே காய் தான் கிடக்குதுன்னு கேட்பாங்க. இப்படி தாங்க வைக்கணும் கூழ் ஊற்றுறதுக்கு கருவாட்டு குழம்பு நம்ம இப்படி தான் வைக்கணும். அந்த காய் தான் நம்மளுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து செய்கிறதே. அந்த அப்புறம் வந்து கொஞ்சம் கொச்ச உடனே, கொஞ்சம் இல்லை நல்லா மிளகா வெடிப்புலாம் போன உடனே தான் புளி ஊற்றணும். புளி நான் வந்து மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், மாங்காய் வந்து போடலை. நீங்கள் மாங்காய் போட்டுக்கோங்க. நான் அதனால் புளியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு கொதி வந்துடணும். ரொம்பலாம் கொதிக்கக்கூடாதுங்க, ரொம்ப டேஸ்ட்டு மாறி போயிடும். இதே மாதிரி லைட்டாக கொதி ஒரு நாலஞ்சு கொதி வந்தோடனே நம்ம கருவாடு, நான் ஃபஸ்ட்டு காமிச்சும் போது கருவாடு எப்படி இப்போ வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்க கருவாடு, அந்த அளவுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கருவாடை போட்டுட்டு நல்லா நாலு கலரு கலரிடுங்க. அந்த ஒரு சிலர் வந்து கருவாடு போட்ட உடனே நீங்கள் வந்து குழம்பெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. அது மாதிரி இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த கருவாடு நல்லா அந்த குழம்புக்குள்ளே இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதில் ஒரு பத்து பல் பூண்டு இல்லை பதினஞ்சு பல் பூண்டு போட்டு நல்லா அவ்வளோ கருவேப்பிலை எடுத்து போட்டு அது நல்லா வந்து நல்லா கொஞ்சம் வந்து வதங்கின உடனே அந்த குழம்புல ஊற்றுங்க. இதுதாங்க ஃபினிஷிங் டச்சு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து அந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்க போகிறது. ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு அதே மாதிரி சிம்மில் வைக்காமல் இதை போட்டுட்டு சும்மா ஒரு ரெண்டு கலர் கலரி மூடிடுங்க. மூடிட்டு அப்புறமா கொத்தமல்லி போடுங்க. ஏன்னா மற்ற எல்லாத்தையும் ஒன்றா போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராது. நீங்கள் எது வேணால் செய்யுங்களேன். ஏன் நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுறோம், ஏன் அப்புறம் தக்காளி போடுறோம்? இந்த வதங்கிறது அந்த டேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே தான். அதே மாதிரி தான் ஒரு ஒரு ப்ராசஸ்க்குமே. அதை போட்டுட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு கட்டுக்கு அது கொத்தமல்லி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். எவ்வளோ கொத்தமல்லி போட்டிங்களோ இதில் வந்து பார்க்க தாங்க இப்படி தெரியுது. ஆனால் அது கடாய் ரொம்ப பெரிய கடாய், அது ஃபுல்லாக வந்துச்சு குழம்பு. எனக்கு நான் செஞ்சது இதே மாதிரி தான் போட்டேன். என்ன ஒரு பத்து வெங்காயம் போட்டிருப்பேன், பத்து தக்காளி. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து போடும்போது காமிக்கல, நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான். நான் ஒரு கொத்தமல்லி நல்லா போட்டுட்டு இறக்குங்க. கூழ் வாங்கின்னு போனவங்க எல்லாருமே சொன்னாங்க, வீட்டு ஆளுங்க எல்லாருமே சொன்னாங்க, கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இப்படி தாங்க கூழ் ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு இது மாதிரி செஞ்சுட்டு இந்த உருண்டை செஞ்சுருவோம். அப்புறம் துள்ளு மாவுன்னு ஒன்று வந்து செய்வோம். துள்ளு மாவை வந்து ஒன்றும் இல்லைங்க, நைட்டே பச்சரிசி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி ஊற வச்சு எடுத்ததை நல்லா காய வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதில் ஏலக்காய், சர்க்கரை, வெல்லம் எல்லாமே போட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டுட்டிங்கன்னா அதுதாங்க துள்ளு மாவு. நம்ம வீட்டில் வந்து முனீஸ்வரன் படையல், நம்ம குலதெய்வம் வந்து ஐயனாரப்பா, முனீஸ்வரன் படையலும் போடுவோம். வெளியே தான் படையல் போடுவோம். இங்கே வந்து உள்ளே வந்து சாமி ரூமில் வந்து இது வந்து நம்மளோட கூழ் பானை. இது அதை அந்த பானையை எடுத்துகிட்டு போய் நம்ம வெளியே ஊற்றுனால வீட்டில் முன்னாடி இது சாமி ஃபோட்டோக்கு முன்னாடி கொஞ்சம் வச்சுட்டு தான் நம்ம வந்து வெளியே அந்த பானையை எடுத்துகிட்டு போவோம். நான் வந்து இந்த வாட்டி போன வாட்டி தான் மந்தார இலை கிடைக்கல, இந்த வாட்டி மந்தார இலை கிடச்சிது. ஸோ நான் வந்து மந்தார இலையில் முனீஸ்வருக்கு ஒரு படையல், பெரிய பால்தம்மாக்கு ரெண்டு படையலாக போட்டு இந்த ரெண்டு முறத்தில் வந்து துள்ளு மாவு, ஒரு முறத்தில் வந்து அந்த உருண்டை நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம வந்து பண்ணிடணும். அவ்வளோதாங்க, ஒன்றும் இல்லைங்க. வெளியே வந்து முனீஸ்வரன் படையல் போட்டிருக்கேன், பிள்ளையார் மனை வச்சுருக்கேன், ரெண்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதே தாங்க வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு இளநீருக்கு வந்து நாங்கள் வந்து கண்ணு திறந்து வைப்போங்க. இளநீர் வச்சுட்டு வாழை இலையில வந்து அவல், பொரி, கடல இதுதான் நாங்கள் போடுற முனீஸ்வரன் படையல். முடிஞ்சால் நீங்கள் வந்து சுண்டல், வடை அது மாதிரி கூட செஞ்சு வைக்கலாம். என்னால் முடியலங்க, இதுக்கே ரொம்ப வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப பதட்டமாகிடுச்சு. அதனால் இது எல்லாமே பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு வெளியே வந்து எல்லாருமே உள்ளே எப்படி கும்பிட்டோமோ அதே மாதிரி தாங்க நாங்கள் வெளியவும் கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு அவ்வளோதான். அப்புறம் சுற்றி இருக்கவங்களாம் நம்ம வந்து கூழ் வாங்க கூப்பிட்டோம். கூழ் வாங்குறதுக்கு எல்லாருமே வருவாங்க.
இப்படி தான் ஊற்றணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து இந்த ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து போய் சொல்லுவோம் கூழ் ஊற்றுறோன்னு. இது மாதிரி இப்போ அவங்களே நம்ம கூப்பிடணும்னு இல்லை, பார்த்தாலே வந்து வாங்கிட்டு போவாங்க. அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க பார்க்கவே. எல்லாருமே அவ்வளோ ஆசையாக கூழ் வாங்கி குடித்தாங்க. குடிச்சிட்டு நாங்கள் வந்து அவ்வளோதாங்க. நாங்கள் வந்து காலைல கூழ் ஊற்றிட்டு ஈவினிங் கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு ஆறு மணிக்கெலாம் நாங்கள் வந்து கும்ப படையல் போட்டுருவோம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சுங்க. கும்பத்துக்கு வந்து மெயினே வந்து முட்டை தான். முட்டை உள்ளே வந்து களியும் கருவாட்டு குழம்பும் வச்சு சாதம் போடணும், சொல்ல மறந்துட்டேன். போட்டுட்டு ஈவினிங் வந்து க கும்பத்துக்கு வந்து சாப்பாடு, மீன் குழம்பு, கறி குழம்பு, எல்லா வகையான நான்வெஜ்ஜும் செய்வோம். மட்டனு, சிக்கனு, ரத்த பொரியல், எது வேணுமோ உங்களுக்கு எது வேணுமோ எல்லாமே செஞ்சு அப்புறம் வந்து கொழுக்கட்டை செய்வேன் நான். அது வந்து அதை வந்து செய்வோம். கொழுக்கட்டை செஞ்சுட்டு ஈவினிங்கும் அதே மாதிரி வந்து அஞ்சு போடுவோம். மந்தாரையில் அஞ்சு போட்டு அதே மாதிரி சாப்பாடு வச்சு எறா, மீன், நண்டு, கடமா என்னென்ன உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த மாரியாத்தாளுக்கு நீங்கள் வந்து நல்லா மனசார வேண்டிக்கிட்டு, இதை வந்து சாமி ரூமில் போடுறமேன்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து அம்மன் படத்தை இறக்கி வச்சு தான் போட்டிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் நம்ம அதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடாது. மற்றபடி நம்ம வந்து இங்கே எல்லா எல்லா சாமியும் தான் இருக்குது, அது மாதிரி போடக்கூடாதுன்னு தான். ஆனால் இது வந்து என்ன ஒரு வழியும் இல்லை, இதுக்கு அப்படி தான் போட்டு ஆகணும். மற்றபடினா வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து மா கொழுக்கட்டை உருண்டையிலே வந்து மாவிளக்கு அஞ்சு விளக்கு பிடிச்சி மந்தார இலையில வந்து நடு நடுவே வச்சு விளக்கு ஏற்றி போடணுங்க. நான் இப்படி தாங்க போடுவேன். இதே மாதிரி அடுத்த வருஷமும் நான் சந்தோஷமாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி சந்தோஷமாக நல்ல சந்தோஷமாக இந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுங்க, சந்தோஷமாக இருங்க ஃபேமிலியோட. ரொம்ப தேங்க்ஸுங்க இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூங்க.